நல்லா இன்னொரு முறை கரங்களை தட்டலாங்களா? தாய் உருவாகிறதுக்கு முன்னாடியே நம்மளை எப்படி வாழ வைக்கணும்னு அவர் திட்டம் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படி கர்த்தர் ஒருத்தரை வாழ வச்சிருக்கிறாங்க. எப்படி அவங்க வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து அற்புதங்களை செஞ்சாரு, அதிசயங்களை செஞ்சாருன்னு சொல்லிட்டு சாட்சியா நம்ம கிட்ட சொல்ல வராங்க. பொன்னம்மா அவங்க வந்து இயேசுவே இயேசு கிறிஸ்து தங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட காரியங்களை செய்திருக்கிறாருங்கிறத சாட்சியா சொல்ல வராங்க. கரங்களை தட்டி அவர்களை வரவேற்கலாங்களா?
கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இந்த இடத்துல உங்களை கூடியிருக்கிற அனைவருக்கும் என் நன்றி சொல்லி நான் சொல்லிடுறேன். கர்த்தர் எனக்கு செய்த நன்மைகளை இந்த சபையில் நான் சொல்லணும். நான் எனக்கு அநேக நன்மைக்கு செய்திருக்காரு. நான் ஆரம்பத்துலேருந்தே என்னை சட்டனுக்குள்ளே பார்க்குறவங்கெல்லாம் ஐயோ அந்த பொண்ணமக்கா பாவம் ரொம்ப கஷ்டப்படுது, நாலு பிள்ளைகளை வச்சு ரொம்ப கஷ்டப்படுதுன்னு தான் என்னைய நிறைய பேர் அப்படிதான் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த நாள் என்னை எப்படி சொல்கிறாங்கன்னா, பொன்னமக்கா பரவாயில்ல, பட்ட கஷ்டத்துக்கு இன்னைக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது சொல்றதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, நான் இந்த ஆண்டவரை தேடி என்னைக்கு வந்தனோ அன்னையிலேருந்து தான் என் குடும்ப முன்னேற்றத்தை நான் காண்றேன். என் குடும்பத்துக்குள்ள ஒரு இருளடைஞ்ச வாழ்க்கை தான் நான் வாழ்ந்தேன். உண்மையிலே சொல்ல போனா இருளடைஞ்ச வாழ்க்கை தான். கண்ணீர் வடிக்காத நாள் இல்லை. நான் ரொம்ப நாள் நான் அநேக நாள் கண்ணீர் தான் வடிச்சிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு என்னை க என் வாழ்க்கை களிப்பா மாறினது இந்த தேவன் தான். நான் என் என் குடும்பத்துல வளர்ச்சியை காண செய்திருக்கிறார் கடவுள். இந்த வருஷம் வாக்குத்தத்தம் கொடுத்த மாதிரி என் குடும்பத்துல எனக்கு என்னைக்கே இருந்தா நான் கடவுளை தேடின நாள்லேருந்து நான் வளர்ச்சி பார்த்துட்டு தான் வரேன். என் பிள்ளைகளை குறித்து நான் அதிக பாரப்பட்டு அழுது ஜெபிச்ச நாளெல்லாம் அநேக நாள். ஆனா நான் ஒரு நாள் நம்ம இப்படியே இருக்கக்கூடாது, நம்ம ஏதோ ஒரு சபைக்கு போகணும். நம்ம சபைக்கு போய் நம்ம ச கடவுளை தேடி அவரோட ஐக்கியமா இருந்தா தான் நம்ம நல்லா வருவன்றதை நான் முடிவு பண்ணி, நான் யாருமே சொல்லலை. ஒரு நியூ இயர் அன்னைக்கு இதே மாதிரி தான் நியூ இயர் அன்னைக்கு என் பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டி நைட்டு எட்டு மணிக்கு சட்டத்துலேருந்து இந்த சர்ச்சை எங்க இருக்குன்னு கேட்டேன். விநாயகர் கோயில் முன்னாடி இருக்குதுன்னு ஒரு எனக்கு சொன்னாங்க. சரி வாங்க சாமிகளா நம்ம போகலான்னு சொல்லிட்டு நான் என் பிள்ளைகளை ரெண்டு பேர்த்த கூட்டிட்டு வந்து இந்த சபைக்கு நான் வந்து என்னைக்கு வந்து சேர்ந்தனோ அன்னையிலேருந்து என் குடும்பத்துக்குள்ள நான் அநேக மாற்றத்தை என் கண்ணு காணுது. எஸ்டேட்ல இருக்கிற ஜனங்களும் காண காண்றாங்க. அது போல என் பிள்ளைகளை குறித்தெல்லாம் நான் அதிகமா பாரப்பட்டு அழுது ஜெபிச்ச நாளெல்லாம் கடவுள் சொல்லுவாரு, பாஸ்டர் வந்து சொல்லுவாரு. ஆனா பாஸ்டர் சொல்லல, எனக்கு கடவுள் தான் சொல்லியிருக்கிறாரு, இந்த நூத்தி எட்டு இருபத்தி எட்டாம் சங்கீதத்தின் படிமா நீங்க ஒரு நாளைக்கு கண்டிப்பா நல்லா இருப்பீங்கம்மா அப்படின்னு சொல்லி இந்த நூத்தி இருபத்தி எட்டு சங்கீதத்தை நீங்க படிங்கம்மான்னு எனக்கு வரும்போதெல்லாம் இந்த வார்த்தை தான் சொல்லுவாரு. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள்.
இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய்ன்னு அவர் அடிக்கடி இந்த வார்த்தை சொன்னபடி இன்னைக்கு என் வாழ்க்கையில நான் இதை பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அதே போல என்னுடைய சாட்சியெல்லாம் சொன்னேன்னா இன்னும் நிறைய சொல்லணும். ஆனா இந்த வருஷத்துல கடவுள் செய்த நன்மைகளை மட்டும் நான் சொல்ல வந்திருக்கிறேன். அப்பா செய்த நன்மைகளை திரும்பி பார்க்கிறேன், ஆர்வத்தோடு நன்றி சொல்லி துதித்து மகிழ்கிறேன்.
ஆர்வத்தோடு நன்றி சொல்லி துதிச்சு மகிழ்கிறேன். அப்பா செய்த நன்மைகளை நினைச்சு பார்க்கிறேன், ஆர்வத்தோடு நன்றி சொல்லி துதிச்சு மகிழ்கிறேன்.
அப்பா செய்த நன்மைகள் திரும்பி பார்க்கிறேன், ஆர்வத்தோடு நன்றி சொல்லி துதித்து மகிழ்கிறேன். நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா.
இயேசு ராஜா நன்றி ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா நன்றி ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா நன்றி ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா நன்றி ராஜா.
அதே மாதிரி கடவுளே எனக்கு செய்த நன்றியெல்லாம் சொன்னா எனக்கு நேரம் போதாது. நாம கொடுத்துருக்க இந்த நேரத்துல நான் அந்த சாட்சி சொல்லணும்னு சொன்னா, இந்த வருஷத்துல எனக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எனக்கு கடவுள் என்ன நன்மை செய்த நான் சாட்சி சொல்லணும்னு நான் சொல்லியிருந்தேன். அதே போல எனக்கு இந்த வருஷத்துல எனக்கு ஒரு பலவீனப்பட்டு நான் ஒரு வருஷமா எஸ்டேட்டுக்கு நான் வேலைக்கும் போகல. எனக்கு சர்வீஸு ஜூலை மாசம் வருதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் சொல்றேன், நான் வேலைக்கும் போகல, எனக்கு சர்வீஸ் வந்துட வீட்டை காலி பண்ணுன்னு உடனே சொல்லுவாங்க. ஏசப்பா நான் எங்க போவேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு நான் பைசன் கிட்ட சொல்ல, பிள்ளைகிட்ட எல்லாம் சொன்னேன், கடவுள்கிட்ட மட்டும் தான் சொன்னேன். நான் சர்வீஸ் வாங்கும்போது சாமி இவங்க எஸ்டேட்ல இருக்கிறவங்க நீ வீட்டை காலி பண்ணி உடனே நீ வீட்டை காலி பண்ணுன்னு சொல்ற அளவுக்கு இல்லாதபடிக்கு எனக்கு போறதுக்கும் வேற சொந்தமா ஒரு இடமும் இல்லை. நான் சா மாமனார் சம்பாரிச்ச வீடு, வீட்டுக்கார் சம்பாரிச்ச வீடுன்னு எனக்கு எந்த இடமுமே இல்லை. நான் எங்க போகணும்னு எனக்கு தெரியல ஏசப்பா, நான் உங்களை தான் நம்பி இருக்கிறேன். எனக்கு சர்வீஸ் வரும்போது நான் யார் முன்னாடி நான் வெக்கப்பட்டு போகாதபடிக்கு எனக்கு ஒரு வீட்டை நீங்க ஆயத்தப்படுத்தி கொடுங்க ஏசப்பா. நீங்க யார் மூலியமா காட்டுங்களோ எனக்கு தெரியாது ஏசப்பா. நான் அனுதினமா நான் ஏசப்பாட்ட நான் கேட்டு கேட்டிருந்தேன். அதே மாதிரி நான் கேட்டது படியே நான் சர்வீஸ் லெட்டர் காலையில வருதுன்னு எனக்கு அன்னைக்கு முத நாளே வீடு ஆயத்தமாகி கடவுள் எனக்கு காமிச்சிட்டாரு. நான் அந்த வீட்டை போய் அன்னைக்கு பார்த்துட்டோமா உங்களுக்கு ஒரு வீடு ரெடியா இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்த நாள் காலையில தான் எனக்கு லெட்டரே வருது. அதே போல சர்வீஸ் வர்றதுக்கு முன்னாடியே நான் அந்த வீட்டில் கொண்டு போய் பால் காய்ச்சி என் பொருளை போடுற அளவுக்கு கடவுள் என் வேண்டுதலை கேட்டு எனக்கு அற்புதமா எனக்கு வழி நடத்தி கொடுத்தாரு. அந்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்றேன். அது மாத்திரம் இல்லை, என் தம்பி வந்து ஒரு ஆகஸ்ட் மாசம் ஒன்னாம் தேதி வாக்குல என் தம்பி ரொம்ப உடம்பு சரியில்லாத ஆயிட்டான். அன்னைக்கு அவனுக்கு வந்து இப்போ இந்த ரெண்டு மூணு வருஷமாவே அந்த ஆக்சிஜன் வச்சா மட்டும்தான் அவன் மூச்சு நல்லா சுவாசிக்கிறான். வீட்டுக்குள்ளேயே நடக்க கூட முடியாது. உட்காந்தது உட்காந்து சேர்ல உட்காந்துருப்பான். அந்த மிஷின் இருபத்தி நாலு மணி நேரம் போட்டு தான் இருப்பான். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வீட்டில் கரண்ட்டு அந்த காற்று அடிச்சு மரம் கரண்ட்டும் போயிடுச்சு. அவனால் ஆக்சிஜன் வச்சு மூச்சு சுவாசிக்கவும் முடியல. அப்போ இவனால ஒண்ணுமே முடியல, சோர்ந்து விழுந்துட்டான். எல்லாம் வந்து ஐயோ ஐயோ நான் கத்துறேன். என் தம்பி பொண்டாட்டி நானே அவன் பிள்ளைக்கு நாலு பேர் மட்டும் நாலு பொம்பளைக்கு தான் அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறோம். இவன் இப்படி படுத்தோன்னு என்ன செய்யறதுன்னு தெரியாத, ஐயோ ஏசப்பா எப்படி இப்படி ஆயிட்டானே மணி, டேய் டேய் நாங்கெல்லாம் கத்துறோம், நாங்கெல்லாம் கத்த அந்த பொட்டை பிள்ளையெல்லாம் நாங்கள் கத்தது பாட்டு அக்கம் பக்கம் இருக்கிறவங்களும் ஓடியாந்தாங்க. வந்து பார்த்துட்டு ஒரு ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணி உடனே ஆக்சிஜன் வர வைக்கும்போது இவன் ஒண்ணுமே இல்லை, இப்படி விழுந்துட்டான், அவன் முடிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லிட்டேன். எங்க மணி நாங்கள் நீ கை கழுவிட்டேன் தம்பின்னு சொல்லி தான் நாங்கள் நினைச்சோம். ஆனா நான் அப்பவே உடனே சாம் பாஸ்டர் கூப்பிட்டு, ஐயா இப்படி என் தம்பியே ரொம்ப மோசமான நிலைமையா இருக்குதுங்க ஐயா, தயவு செய்து ஜெபம் பண்ணுங்க என்பது. அம்மா நீங்க பயந்துக்காதீங்க, உங்க சகோதரனோட கடவுள் இருக்கிறார், நீங்க போங்கம்மா, அவர் நல்லா இருப்பாருன்னு அவர் சொன்னார். அவர் சொல்லல, அவரு தான் சொன்னாரு. மேல இருக்கிற எங்க ஏசப்பா தான் அந்த வார்த்தை சொல்லி எங்களை தேத்தி அனுப்புனாரு. அதே மாதிரி அவனை நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது மூணு நாலு ஹவருக்கு அவனுக்கு ஒண்ணுமே இல்லை, அவன் சுயநினைவே இல்லை. அவனை நாங்கள் கொண்டு போகும்போது ஒரு சேர்ல உட்கார வச்சு ஒரு பத்து பேர் தூக்கிட்டு தான் போன மாதிரி இருந்துச்சு. ரெண்டு சேரை போட்டு அதில் உட்கார வச்சாங்க, ஆளாளு தூக்கிட்டு போனாங்க. அந்த வழி கூட பெரிய வழியில ஒரு தார் ரோடு கிடையாது, ஒரு பில்லுள்ள இடத்துல ஒரு ஒத்தையடி பாதையில தான் அவனை நாங்கள் கொண்டு போனோம். ஆனா கொண்டு போய் என் தம்பி திரும்பி நல்லபடியா வீட்டுக்கு வருவான்னு நாங்கள் யாருமே நினைக்கல. அப்படி இருந்து நாங்கள் ஊழிக்கார் மூலியமா கடவுள் எங்களோட பேசினாரு, நீங்க போங்கம்மா உங்களோட கடவுள் வராருமான்னு சொன்னாரு. அந்த வார்த்தையின்படியே நாங்க போனோம். அடுத்த நாள் மூணு நாலு மணி நேரம் கழிச்சு அவன் கேட்கறான், நான் எங்க இருக்கிறேன்னா எப்படி வந்தேன் அப்படின்னு கேட்கற அளவுக்கு அந்த கடவுள் அவனுக்கு ஜீவனை கொடுத்து இன்னும் நாள் வரையிலும் அவனை நல்லா வச்சிருக்கிறாரு. இப்ப வந்து அவன் அந்த மிஷின் கூட இல்லாத ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் மிஷின் இல்லாத சுவாசிட்டு இருக்கிறான். இதெல்லாம் கடவுள் செய்த அற்புதம் தாங்க, மனுஷரால இதால செய்ய முடியாது. அதே போல என் மகளை குறிச்சு நான் ஒரு சாட்சி சொல்லணும். என் மக வந்து சின்ன மக வந்து ஜனவரி மாசத்துல இருந்து கன்சீவா இருக்கிறா. கன்சீவா இருக்கிறது எங்களுக்கு யாருமே தெரியாது. ஏழு மாசம் எட்டு மாசம் கூட இங்க வந்துட்டு போறா, ஊட்டிக்கு வந்துட்டு போறா. அவ இது வரலையும் அவங்க புருஷன்கிட்ட கூட சொல்லல, எங்ககிட்ட யாருக்கிட்டயுமே சொல்லல. எட்டு மாசத்துக்கு பின்னாடி தான் அவ புருஷன்கிட்ட எல்லாருமே பார்த்து என்ன இப்படி இருக்கிற ஒரு மாதிரி இருக்கிறா அப்படின்னு எல்லாம் கேட்டாங்கன்னா ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லைன்னு தான் சொல்லுவாளாமா. எங்களுக்கு அதெல்லாம் தெரியவே இல்லை. எட்டு மாசத்துக்கு பின்னாடி அவங்க வீட்டுக்கார்ட்ட அவ சொல்றா, இப்ப நான் உனக்கு குளிக்காத இருக்கிற எட்டு மாசம் எட்டு மாசம் கூட அவ கூட சொல்லல, நான் குளிக்காத இருக்கிற ஆசிரி போலான்னு சொல்லிக்கிறா. அப்ப அவங்க ஆசிரி கூட்டிட்டு போகும்போது தான் அங்க சொல்றாங்க எட்டு மாசம்னு. ஆனா இவ அது வரலையும் உண்மை சொல்லல. ஏன் சொல்லலன்னு சொன்னா அவ இங்க ஊட்டிக்கு ஊட்டிக்கு வர்றதுக்கு எல்லாம் மே மாசம் போவாங்க. நம்ம சொன்னா நம்ம மே மாசம் கூட்டிட்டு போக மாட்டாங்க, நம்ம இப்படி இருக்கோம்னு சொல்லி பஸ்ல கூட்டிட்டு போக மாட்டாங்க, விட்டுருவாங்கன்னு ம சொல்லாத விட்டுட்டு இருக்கிறான். அப்புறம் ரெண்டு மாசம் கொடுத்து அண்ணன் பிள்ளைகளுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, அங்க எல்லாம் போவாங்க, நம்மளை கூட்டிட்டு போக மாட்டோம், இதுவும் சொல்லல. ஆனா எங்களுக்கெல்லாம் சொல்லும் போது எங்களுக்கு உயிரே இல்லாத மாதிரி ஆயிப்போச்சு. ஐயோ இப்ப எவ்வளவு ஸ்கேன் எடுக்கிறாங்க, நாற்பத்தஞ்சு நாள்ல இருந்தே ஸ்கேன் எடுக்கிறாங்க, ஆசிரியர் டெஸ்ட் போறாங்க, மாத்திரை குடிக்கிறாங்க. இப்படி எல்லாம் இருக்கும்போது இவ இப்படி சொல்லாத இருக்கிறாளே, அஞ்சு மாசம் ஸ்கேன்ல தான் குழந்தையுடைய வளர்ச்சியே எல்லாம் முழுமையா சொல்ற டைம், இவ இப்படி விட்டுட்டாளே எப்படி இருக்குமோ ஏதா இருக்குமோன்னு எங்களுக்கு கவலையா இருந்துச்சு. ஏன் பாப்பா அப்படி சொல்லாத விட்டு நான் அவளை கேட்கும்போது அவ சொல்றா, அம்மா நான் கடவுளை நம்பியிருக்கேன், நீ பயந்துக்காதம்மா, தைரியமா இருமான்னு அவ எங்களுக்கு சொன்னான். ஆனா அவன் நம்மள கடவுளும் நாங்க நம்மள கடவுளும் எங்களை கைவிடாத, பத்து மாசத்துல குழந்தை அழகா நல்ல ஒரு உருவு கூட குறையில்லாத நல்ல குழந்தைய கடவுள் கொடுத்தாரு. அவர் செய்த அற்புதத்தை நான் எல்லாத்துக்கும் சபை முன்னாடி நான் சாட்சி சொல்லுவேன்னு சொல்லிதான் வந்தேன். கடவுள் இந்த சாட்சி என்னை சொல்ல வச்சிட்டாரு. அதே போல இந்த மத்தேயு இருபத்தி ஓராவது அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுது, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகள் எல்லாம் பெற்றுக்கொள்வீங்கன்னு சொல்லி க வசனம் இருக்குது. அந்த வார்த்தையின்படி நாங்க விசுவாசத்தோட அவர்கிட்ட கேட்டது எல்லாமே, நாங்க கேட்டது கேட்க நினைச்சதுமே கடவுள் எனக்கு செய்திருக்கிறாரு. அதே மாதிரி உங்களை எல்லாத்துக்குமே கடவுள் செய்வார். நீங்க விசுவாசத்தோட கேட்டு பாருங்க, கடவுள் ஒவ்வொருத்தரையும் இந்த காரியம் நீங்க கேட்கிற காரியத்துக்கு மேல உங்களுக்கு நாங்க நன்மை செய்வராக இருக்கிறாரு. அதனால இந்த சாட்சியை நான் உங்க முன்னாடி சொல்லி நான் முடிக்கிறேன். ஒரு பாட்டு ஒன்று பாட போறேன். ஒரே வரி. என் ஜனமே மனம் திரும்பு, இயேசுவிடம் ஓடிவா, இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதம் ஏன்? என் ஜனமே மனம் திரும்பு, இயேசுவிடம் ஓடிவா, இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதம் ஏன்? மா உங்களுக்கு எல்லாம் சொல்றேன், கடைசி காலம் ஆயிடுச்சுமா, கடவுளை தேடுங்கம்மா. மா கடைசி காலத்துல நம்ம ஐயோ அம்மா அப்பானாலும் எதுவுமே நம்ம நம்ம காப்பாத்தாது. கடவுளை ஒருத்தரால மட்டும்தான் காப்பாற்ற முடியும். எல்லாம் கடவுளை தேடுங்க. கடைசி காலத்துல நீங்களே உங்க கண்ணுகளை சுத்தி நடக்கிறதெல்லாம் நீங்க பார்த்துருக்கிறீங்க. ரட்சிக்கப்படாத மனங்கள் கடவுளை தேடி ரட்சிப்புக்குள் வர முடியும். நான் சாட்சி.
Amen. Don't waste your time. என்ன சொல்றாங்கன்னா, தயவு செய்து உங்க நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. அற்புதம் செய்கிற கடவுள் ஒருத்தர் இருக்கிறார், அதிசயம் செய்கிற கடவுள் ஒருத்தர் இருக்கிறார். ஆக்சிஜன் இல்லாம நாங்க அந்த அண்ணனை போய் பார்த்துருக்குறோம். அவருக்கு நுரையீரல் ஃபுல்லாவே எடுத்துட்டாங்க, கொஞ்சோண்டு இருக்குது, அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வளரும். மூச்சு விடணும்னாக்கா அந்த ஆக்சிஜன் மாஸ்க் இல்லைனாக்கா அவரால் மூச்சு விட முடியாதுங்க. பாத்ரூம் போகணுன்னாலும் அதை எடுத்துட்டு தான் போகணும், எங்க போனாலும் அதை எடுத்துட்டு தான் போகணும். அன்னைக்கு அவர் செத்துட்டாருன்னு நினைச்சாங்க. செத்து போன மனுஷனை உயிரோட கொண்டு வந்தார் ஆண்டவர். தேவஜனமே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அவர்னால முடியாதது எதுவுமே இல்லை. நம்பி கால் எடுத்து வைக்கலாம், ஏமாத்தவே மாட்டார். நான் சொல்றேங்க, நம்பி கால் எடுத்து வைங்க. நீங்க எந்த காரியத்துக்காக அவரை நம்பி கால் எடுத்து வைக்கிறீங்களோ அவர் உங்களை ஏமாத்தவே மாட்டாரு, நிச்சயமா வாழ வைப்பாரு. ஹல்லேலூயா.